தருணம். வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாகாளய அமாவாசை. இப்போ நாம சொல்லக்கூடிய இந்த நான்கு காய்கறிகளை நீங்க சமையல்ல வச்சு சமைக்கிறதால உங்க பித்ருக்களோட சந்தோஷம் மனசு குளிர்ந்து குடும்பத்துக்கே நல்லது நடக்கும். அது என்னென்ன காய்கறிகள், அதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மாகாளய அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரியான காய்கறிகளை எப்படி பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறத பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மாகாளய அமாவாசை அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்துல ஒரு ஒரு வருஷம் வரக்கூடிய அமாவாசை தினம். மாகாளய அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நம்மளோட பாவங்களை எல்லாம் போக்கி நமக்கு நன்மைகளை தருவது மட்டும் இல்லாம யமலோகத்தில் துன்பப்படக்கூடிய நம்மளோட முன்னோரோட பாவங்களையும் போக்கி அவங்களுக்கு நற்கதியை வழங்கி பித்ருலோகத்துல சுகமா வாழக்கூடிய வாய்ப்பை நம்ம கொடுக்கலாம். மகாலய பட்சத்துல பதினைந்து நாட்களும் மாகாளய அமாவாசை அன்னைக்கும் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், தானங்கள் இது எல்லாத்தையும் ஏதாவது ஒரு வடிவத்துல நம்மளோட முன்னோர்கள் நேரடியாக பெற்றுக்கொள்வதா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அது மூலியமா முன்னோரோட ஆசை கிடைத்து பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது வந்து விடுபட்டு பல விதமான துன்பங்கள்ல இருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்கலாம். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த மாகாளய அமாவாசை ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அன்றைய தினம் திதி தர்ப்பணம், விரதம், அன்னதானம் செய்யறதுனால பித்ரு தோஷம் சாபம் நீங்கி வருஷம் முழுக்க அமாவாசை வழிபட்ட பலன் கிடைக்கும். பொதுவாகவே இந்த அமாவாசை அப்படிங்கிறது நம்மளோட பித்ருக்களை வழிபடுறதுக்கு அற்புதமான ஒரு நாள். பித்ரு சாபம், பித்ரு தோஷத்தை நீக்குவதற்கான ஒரு நாள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லோராலையும் எல்லா மாதம் வரக்கூடிய அமாவாசை தினங்கள்ல வழிபாடு செய்யறது சில பேருக்கு இயலாத காரியமா மாறிடுது. அவங்க எல்லாமே இந்த மாகாளய அமாவாசையை பயன்படுத்திக்கிட்டு வருஷத்துல இருக்கக்கூடிய மீதி பதினோரு அமாவாசையில தவற விட்டவங்களுக்கு இந்த ஒரு மாகாளய அமாவாசை ஒரு வரப்பிரசாதம். பித்ருக்களோட மனசு சந்தோஷப்பட்டு நம்மளோட குடும்பம் தலைமுறை நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம மேலோகத்துல பித்ருக்கள் எந்த விதமான துன்பமும் அனுபவிக்காம சந்தோஷமா இருக்கிறதுக்காகவும் இந்த மாகாளய அமாவாசையை நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுதான் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மாகாளய அமாவாசைக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தனிச்சிறப்பு. அப்படிப்பட்ட மாகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த வருஷம் ஞாயிற்றுக்கிழமையில வந்திருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் திங்கட்கிழமை அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. ஆக மொத்தத்துல ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நாள் முழுக்க அமாவாசை திதி தான். நிறைய பேர் அவங்களோட முன்னோர்களுக்காக எள்ளு தண்ணீர் இறைத்து திதி தர்ப்பணம் கொடுப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உங்களோட கணவர் அவங்களோட அப்பாவுக்காகவோ அம்மாவுக்காகவோ எள்ளு தண்ணீர் இறைத்து திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் கணவர் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களோட அப்பா அம்மாவுக்காகவோ மாமனார் மாமியாருக்காகவோ எள்ளு தலையழைத்து திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அதுக்கு மாற்று வழியா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை சமைத்து படையல் போடலாம். பசுமாட்டுக்கு காகத்துக்கு எக்கச்சக்கமான தானங்கள் கொடுக்கலாம். ரோட்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். இதுதான் மகாலய அமாவாசை அன்னைக்கு பண்ணக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறைகள். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால சாயந்தரம் நாலரை ஆறு ராகு காலம், மதியம் பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம். திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான சரியான நேரம் எதுன்னு கேட்டீங்கன்னா காலையில ஏழே முக்கால் இருந்து எட்டே முக்கால். இந்த நேரத்துல திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு மதியம் ஒண்ணு முப்பது மணிக்கு மேல தாராளமா படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி போடக்கூடிய அந்த படையல்ல அந்த சமையல்ல முக்கியமா நான்கு காய்கறிகளை சேர்க்கணும். நீங்க என்ன மாதிரி படையல் போட்டாலும் குறிப்பிட்ட இந்த நான்கு காய்கறிகளை கண்டிப்பா பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துறதால ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து வழிபட்ட பலனை நீங்க பெற முடியுமா? இந்த நான்கு காய்கறிகளை சமைத்து படையல் போடுறதால நம்மளோட முன்னோர்களோட மனசு மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க. இதனால நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. அந்த நான்கு வகையான காய்கறிகள் என்ன, அதையே மகாலய அமாவாசை அன்னைக்கோ இல்ல மற்ற அமாவாசைகளை சமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை பத்தி புராணங்கள்ல ஒரு கதை இருக்கு. ஒரு முறை விஸ்வாமித்திர முனிவர் வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு உணவு சாப்பிட வரதா சொல்லியிருக்காரு. ஆனா தனக்கு ஆயிரத்தெட்டு வகையான காய்கறிகளை உணவு சமைச்சு பரிமாறணுங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டாரா. விஸ்வாமித்திரர் ரொம்ப கோபக்காரர் அப்படிங்கிறதால வசிஷ்டரும் அவர் சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டு தன்னோட மனைவி கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. வசிஷ்டர் குழப்பமோடு சொன்னதை அவங்க மனைவி ரொம்ப சிரித்த முகத்தோட ரொம்ப எளிமையா பண்ணினா நம்பிக்கையோட சொல்லியிருக்காங்க. விஸ்வாமித்திரர் சொன்னபடியே வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு உணவு சாப்பிட வந்திருக்காரு. தான் கேட்டபடி ஆயிரத்தெட்டு வகையான காய்கறிகளும் தயாரா அப்படின்னு கேட்டதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி வசிஷ்டரும் அவங்க மனைவியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இலை போட்டு முதல்ல எட்டு வாழைக்காய் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இது எல்லாத்தையும் பரிமாறி இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஸ்வாமித்திரர் கோபம் அடைஞ்சிட்டாரு. நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் கேட்டேன், நீங்க என்ன வெறும் நான்கு காய்கறிகள் மட்டும் வைக்கிறீங்களே, என்ன அவமானப்படுத்துறீங்கன்னு கோவப்பட்டிருக்காரு. அவரை பணிவோட வணங்கி வசிஷ்டரும் அவங்க மனைவியும் ஆயிரத்தெட்டு வகையான காய்கறிகளை படைச்சதா அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. சுவாமி, நீங்க அறியாத சாஸ்திரங்கள் எதுவும் கிடையாது, இருந்தாலும் சொல்றேன், ஒரு பாகற்காய் அப்படிங்கிறது நூறு காய்கறிகளுக்கு சமம், ஒரு பிரண்டை அப்படிங்கிறது முன்னூறு காய்களுக்கும், ஒரு பலாக்காய் அறுநூறு காய்கறிகளுக்கும் சமம். வாழையடி வாழைன்னு எட்டு தலைமுறையை குறிக்கும். அதனால வாழைக்காய் எட்டு காய்கறிகளுக்கு சமம். ஆக மொத்தத்துல எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தா ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வருது. அதை நாங்க உங்களுக்கு படைச்சிருக்கோம், நீங்க மனமோது ஏத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அருந்ததி அவங்களோட இந்த அறிவையும் வசிஷ்டரோட மரியாதையும் பார்த்துட்டு விஸ்வாமித்திரர் அவங்களுக்கு ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம அவங்க கேட்கக்கூடிய வார்த்தையும் கொடுத்துட்டு போனாராம். பொதுவாகவே அமாவாசை மாதிரியான நாட்கள்ல முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாங்க, நம்ம போடக்கூடிய படையலை ஏத்துப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய முன்னோர்கள் அதுவும் மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரும்போது இப்ப நம்ம சொல்லிக்கக்கூடிய வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த நான்கு காய்கறிகளையும் நம்மளோட படையல்ல சேர்த்து அவங்களுக்கு வழிபாடு பண்ணும்போது அவங்க மனசார நம்மளை வாழ்த்திட்டு போவாங்களாம். இந்த காய்கறிகளை படைக்கிறதால ஆயிரத்தெட்டு காய்கறிகள் படைத்த வழிபட்ட பலனை நம்ம பெற முடியுமா? பொதுவாக பாகற்காயை விரதத்துக்கு சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா முன்னோர்களுக்கு படைக்கும் போது அதை படைக்கலாம்னு சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்குது. மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த நான்கு காய்கறிகளை படைச்சு முன்னோர்கள் நினைச்சு வழிபாடு செய்யும் போது அதுக்கப்புறம் நாம எந்த காரியத்தை எடுத்தாலும் அதுல நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட பிரார்த்தனை எழுவதற்கான சக்தியையும் மகாலய அமாவாசை தினத்துல நம்ம ஏற்படுத்திக்கலாம். இதுல ஒரு சில காய்கறிகள் கிடைக்காம இருக்கலாம். பிரண்டை, வாழைக்காய், பாகற்காய் இது எல்லாமே ரொம்ப எளிமையா கிடைச்சிடும். ஒரு சிலரால இந்த பலாக்காயை தயார் செய்ய முடியாது, பக்கத்துல கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க அதை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற மூன்று காய்கறிகளை பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை இந்த காய்கறிகளை எங்களுக்கு சமையல்ல சேர்த்துக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, ஆனா இதை நாங்க படையல் போடணும் அப்படின்னாலும் தாராளமா சின்னதா ஒரு தட்டுலையோ இலையிலையோ இந்த நான்கு காய்கறிகளையும் வாங்கிட்டு வந்து கழுவி சுத்தப்படுத்தி முன்னோர்கள் புகைப்படத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு படையல் போடும்போது பக்கத்துல அந்த இலையில இந்த காய்கறிகளையும் பரிமாறலாம். கூடுமான அளவுக்கு அதை சமையலோட சேர்த்து இந்த நான்கு காய்கறிகள்லையும் ஏதாவது ஒரு சமையல் செய்து அதை முன்னோர்களுக்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு சமர்ப்பிக்கிறதால அவங்களோட மனசு குளிர்ந்து நம்மளோட குடும்பம் செழிக்கும். சமைக்கக்கூடிய விஷயத்துல என்ன வந்துட போகுது, இதனால என்ன மாற்றம் வந்துட போகுது நீங்க எளிமையா நினைக்கலாம். இந்த காய்கறிகளுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய நேரம்.